அனைவருக்கும் வணக்கம். 2024ஆம் வருடத்துல திருவையாறு சத்குரு ஸ்ரீ தியாகராஜ சுவாமிகளோட 177வது ஆராதனை விழா பற்றின தகவல்களை இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். 26/1/2024 வெள்ளிக்கிழமையன்று மாலை 5 மணி முதல் மாலை 6 மணி வரைக்கும் மங்கள இசை, மாலை 6 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் துவக்க விழா நிகழ்வுகள் நடைபெறுகிறது. இரவு 7 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் இசை நிகழ்ச்சிகள். அதனைத் தொடர்ந்து 27/1/2024 சனிக்கிழமையன்று காலை 9 மணி முதல் இரவு 11:20 வரைக்கும் இசை நிகழ்ச்சிகள். 28/1/2024 ஞாயிற்றுக்கிழமையன்று காலை 9 மணி முதல் இரவு 11 மணி வரைக்கும் இசை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. 29/1/2024 திங்கட்கிழமையன்று காலை 6 மணி முதல் காலை 8 மணி வரைக்கும் தியாக பிரம்ம மகோத்சவ சபையின் சகஸ்ரநாம அர்ச்சனை நடைபெறுகிறது. காலை 9 மணி முதல் இரவு 11 மணி வரைக்கும் இசை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து இரவு 11 மணிக்கு மேல் திவ்யநாமம். 30/1/2024 செவ்வாய்க்கிழமையன்று காலை 5:30 மணி முதல் காலை 8:30 மணி வரைக்கும் உஞ்சவிருத்தி பஜனை, காலை 8:30 மணி முதல் காலை 9 மணி வரை நாதஸ்வர இசை, காலை 9 மணி முதல் காலை 10 மணி வரை பஞ்சரத்ன கீர்த்தனைகளின் ஆராதனைகள் நடைபெறுகிறது மற்றும் மகா அபிஷேகமும் நடைபெறுகிறது. காலை 10 மணி முதல் இரவு 11 மணி வரைக்கும் இசை நிகழ்ச்சிகள் நடைபெறுகிறது. இரவு 7:30 மணிக்கு மல்லாரியுடன் சத்குரு ஸ்ரீ தியாகராஜரின் உருவச்சிலை ஊர்வலம் நடைபெற உள்ளது. இந்த 177வது ஆராதனை விழாவில் நாமும் கலந்து கொண்டு இறைவன் அருள் பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.